இருபது பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி நினைக்கிறேன், இருபதுன்னு போட்டிருக்கேன் அதில். அன்னைக்கு வந்து தீவிர வறுமை ஒழிப்பு என்பது, தீவிர வறுமை என்பது சீனாவில் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்று அதிபர், தற்போதைய அதிபர் ஜி ஜின்பிங் பேசுகிறார். ஸோ இந்த முப்பது ஆண்டுகளில் என்ன நடந்தது, எப்படி இது நடந்தது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில நம்பர்ஸை பார்க்கலாம். அடுத்தடுத்த ஸ்லைட்ஸில் அது வரும். இந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தாலே நமக்கு தலை சுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்து கோடி பேர் பத்து கோடி பேரை வந்து இந்த கடைசி காலகட்டத்தில், இந்த பத்து கோடி பேருன்றது வந்து அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜி ஜின்பிங் ஆட்சி தொடங்கிய காலத்திலிருந்து, சரியாக சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளர ஸ்பெசிஃபிக்காக ஒரு பத்து கோடி பேர் வந்து இந்த தீவிர வறுமையில் தீவிர வறுமையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறாங்க. அது இன்னொரு விஷயத்துக்கும் சொல்கிறாங்க, மீட்கப்படுவது அப்படின்றது மட்டும் இல்லாமல், அதாவது அதை மீட்கிறது இல்லை, அவங்களா வெளியே வர்றாங்கன்னு சொல்கிறாங்க. Lifting and getting out of poverty அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. அதுதான் எனேபிள் பண்ணுறது. லிஃப்டிங்ன்றது அதையும் பார்ப்போம். லிஃப்டிங்ன்றது ரிலீஃப் பேஸ்டு, நம்ம வந்து ஒரு அவர்கள் வந்து உதவிகளாக கொடுத்து, இப்போ நம்ம பெண்களுக்கு போகக்கூடிய உதவியாகட்டும், இங்கே நடக்குது இல்லையா, அந்த மாதிரியான உதவிகள், ரேஷன் கடைகள் ஆகட்டும், அந்த மாதிரி உதவிகள் இருந்து வருவது என்பது லிஃப்டிங். இன்னொன்று வந்து கெட்டிங் அவுட் ஆஃப் பாவர்ட்டிங்கிறது அவர்களை எனேபிள் பண்ணுது, மக்களை எனேபிள் பண்ணுது. அது ஒரு முக்கியமான ஒரு டார்கெட்டாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ அது நடந்தது பார்த்துட்டோம். அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு கோடி மக்கள், எண்பத்தஞ்சு கோடி மக்கள். இது வந்து கம்பேர் பண்ணும்போது உலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து உலகத்தில் மொத்தமாக வறுமையை விட்டு, தீவிர வறுமையிலிருந்து வெளியே வந்த மக்கள் தொகையில் எழுபது சதவீதம். இதை தவிர மற்ற மொத்த நாடுகள் சேர்ந்து முப்பது சதவீத மக்கள் தான் வெளியே வந்திருக்கிறாங்கன்றது உலகத்தினுடைய ஏழை மக்கள் வந்து அதில் தீவிர வறுமையிலிருந்து வெளியே வந்தவங்களுடைய எண்ணிக்கை என்பது எழுபது சதவீதம் இருக்குது. இன்னும் வியட்நாமை சேர்த்துட்டிங்கன்னா அது எழுபத்தி ஏழு எழுபத்தி எழுபத்தெட்டு சதவீதத்துக்கு மாறிடும். ஸோ சோசியலிச நாடுகள் மட்டுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எழுபத்தஞ்சு முக்கால்வாசி வறுமை ஒழிப்பு கடந்த முப்பது ஆண்டுகளில் நடந்திருக்கிறது என்பது தான் டேட்டா சொல்லுகிறது. இது இல்லாமல் அவங்க செய்திருக்கிற செலவு இரநூத்தி நாற்பத்தி ஆறு பில்லியன். இந்த கணக்கு வந்து நம்மளுடைய ஜிடிபியோட பார்த்தீங்கன்னா ஜிடிபி நம்மளுடைய போன வருஷம் ஜிடிபியில் பாதி ஜிடிபி வருதுன்னு நினைக்கிறேன். அது கரெக்ட், சரியான இது ஞாபகம் இல்லை. ஸோ இவ்வளோ பெரிய தொகை என்பது இரநூத்தி நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர் என்பது அவர்களால் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து செலவுப்பட்ட பணம். அதே போல் பதினோரு லட்சம் கிலோமீட்டர் ரூரல் ரோட்ஸ், அதெல்லாம் பார்த்துருப்போம் நிறைய வீடியோஸில். அங்கே நடக்கக்கூடிய ஹை ஸ்பீட் ரயில் என்பது எப்படி லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்னு பேசக்கூடியது வந்து கடந்த ஒரு முப்பது வருடங்களாகவே, கடந்த முக்கியமாக கடந்த இருபது வருடங்களாக நம்ம நிறைய பார்க்குறோம். ஒரு காலத்தில் கோஸ்ட் சிட்டிஸ், சும்மா பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கான், சும்மா ரயில்வே ஸ்டேஷன் கட்டிக்கிட்டு இருக்கான், சும்மா பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிட்டு இருக்கான், அந்த கோஸ்ட் சிட்டிஸாக பேசப்பட்டதெல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய நகரங்களாக நம்மளால கற்பனை செய்து பார்க்க பார்க்கக்கூடிய அளவுக்கு. சிங்டாங்னு ஒரு ஊர் இருக்குது, அதனுடைய வீடியோஸை போய் பாருங்க. அது நீங்கள் ஒரு பதினஞ்சு மாடிக்கு மேலே போனதுக்கப்புறமா அங்கே ரோடு போகுது.
இன்னொரு பதினஞ்சு மாடி மேலே போனால் பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ அது ஏதோ ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து கோஸ்ட் சிட்டிஸ்னு பேசப்பட்ட நகரங்களாக, உபயோகத்தில் இல்லாத ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இந்த மாதிரியாக இருந்த இது. ஸோ ஒரு ஒரு லாங் டேர்ம் பிளான். இந்த நான் பேச போகிறதுல பார்த்தீங்கன்னாவே வந்து எதுவுமே வந்து நாளைக்கு செய்வது இல்லை, நான் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நான் செய்வது, இன்னும் ரெண்டு எலெக்ஷனுக்கு இல்லை அடுத்த எலெக்ஷனுக்கு நான் வருவதற்காக செய்வது இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் என்ன பேசுகிறாங்களோ அங்கிருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எழுபத்தெட்டில் ஒரு மாற்றம், தொண்ணூறில் ஒரு மாற்றம், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு மாற்றம்னு சொல்லிட்டு எப்பயுமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு கோல், லாங் டேர்ம் ஒரு டார்கெட்டோட தான் வேலை செஞ்சுருக்கிறாங்க. எவ்வளோ வீடுகள் அவங்க சரி செஞ்சுருக்கிறாங்க, எத்தனை புதிய வீடுகள் கட்டப்பட்டிருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம வெளியே நம்ம போகும்பொழுது நம்ம நாட்டில் வந்து இந்த பிஎம்ஜேஒய் ஸ்கீமு இந்த மாதிரியான ஸ்கீம்ஸோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த டெங் ஜியாவோபிங்கினுடைய ஒரு இது இருக்கும், சிலர் மட்டும் let some prosper அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதை மிஸ்கோட்டட்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த பக்கம் இந்த கரையோரம் இருக்கிற மாகாணங்களுடைய வளர்ச்சியை வந்து அந்த டெங் ஜியாவோபிங் காலம் ஓப்பனிங் அப் ரிஃபார்ம் பீரியட்ல வந்து அதிகப்படுத்துறாங்க. அது வந்து அப்போ வந்து இடது பக்கம் அந்த மேப்பில் பார்க்கும்பொழுது வெஸ்டர்ன் ப்ராவின்சஸ் அதுக்கு அடிபணியணுன்ற ஒரு கட்டாயம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஈஸ்டில் இருக்கக்கூடிய ப்ராவின்சஸ் அந்த ஸ்டேட்ஸ் வந்து இப்போ நம்ம ஷாங்காய் இந்த மாதிரியான நகரங்கள் வந்து இந்த சைடு இருக்கக்கூடிய, இது மோஸ்ட்லி ரூரலாக இருக்கும். மேப்பில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரூரல் இன்டீரியர் ஏரியாஸ் இவர்களுக்கு அடிபணியுன்ற மாதிரியான ஒரு தொலைநோக்கு பார்வை அந்த காலத்திலே டெங் ஜியாவோபிங் காலத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது. அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஈஸ்டர்ன் ப்ராவின்சஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணத்தை வந்து இவர்களுக்காக செலவு பண்ண, பணம் மட்டும் இல்லாமல் ஆயிரம் ஆயிரம் மக்களை வந்து அங்கே வந்து ரூலிங்கில் இருக்கக்கூடிய அரசு அமைப்பில் இருக்கக்கூடிய மக்களை வந்து அதிகாரிகளை வந்து இந்த சைடு அனுப்பி இந்த பாவர்ட்டி அலிவேஷனுக்கான வேலைகளை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த நாடு அரசு மட்டும் இல்லாமல் அரசு இயந்திரங்கள், மக்கள், தனியார் நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், அப்புறம் இந்த பொது அந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸு, பார்ட்டி கேடர், முக்கியமாக நீங்கள் இந்த இதில் இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் போயிருக்காங்கன்னு பாருங்கள். முத அது டீட்டெயில்ஸ் போகும்பொழுது நான் சொல்கிறேன். ஒரு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் பார்ட்டி கேடர்ஸ் வந்து இருக்கக்கூடிய இந்த ஐடென்டிஃபை பண்ண இந்த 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 ஊருக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த தீவிர வறுமை ஒழிப்பு தேவைப்படுதுன்னு ஐடென்டிஃபை பண்ண ஊருக்கெல்லாம் முப்பது லட்சம் பார்ட்டி மெம்பர்ஸ் வந்து போகிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த நாடே வந்து இணைஞ்சு அத்தனை பேரையும் முடக்கி விட்டு தான் இந்த தீவிர வறுமை வறுமை ஒழிப்பு என்பது நடந்திருக்குது.
இது முக்கியமாக இதை பார்க்கணுன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்ட்குள்ளே போகணும். முதல்ல தீவிர வறுமை ஒழிப்பு நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் சோசியலிசம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வந்து அமைக்கணுன்ற ஒரு ஆரம்ப காலத்தில் இருந்து தொடங்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இவங்க வந்து சைனாவுடைய பேப்பர்ஸ் ஆகட்டும், இல்லை ஜி ஜின்பிங் பேசுகிறதாகட்டும், இவங்க எப்பயுமே வந்து எதை வந்து ஒரு ஒரு பேஸாக வச்சு பேசுவாங்கன்னா, ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் ஹியூமிலியேஷன் சொல்லி நூறாண்டு அவமானம்னு சொல்லிட்டு, அது சரியான டிரான்ஸ்லேஷன் தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல இருந்து முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுலேருந்து ஒரு நூறு வருடங்கள் வந்து சீனா மீது வந்து தொடர் படையெடுப்புகள் நடக்குது. ஆரம்பத்தில் முதல் முதல் தொடங்கி வைக்கிறது வந்து இந்த ஓபியம் வார்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அந்த ஊரில் வந்து ஓபியம் ஓபியத்தை வந்து விற்பனை செய்வதற்காக கரையோர நகரங்களில் விற்பனை செய்வதற்காக தொடுக்கப்பட்ட ஓபியம் ஓபியம் வார்ஸ் ஓபியம் வார்ஸ்லேருந்து தொடங்குது அவங்களுடைய அந்த சைனா மீதான ஒடுக்குமுறை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜப்பானுடைய சரண்டர் வரைக்கும் நடக்குது. நம்ம உலக போர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து தொடங்கும். ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் உலக போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது முப்பதுல ஜப்பானுடைய அவங்க உள்ள ஆரம்பமாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் ரஷ்யாவில் எத்தனை பேர் இழப்பு ஏற்பட்டதோ அதே அளவு இருபது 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 கோடி மக்கள் நினைக்கிறேன் அவர்களுடைய உயிரிழப்பு, இருபது மில்லியன் சாரி ரெண்டு கோடி ரெண்டு கோடி மக்களுடைய உயிரிழப்பை சந்திச்சு தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல அவர்களுடைய அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகால லாங் மார்ச்னு சொல்லக்கூடிய சீனாவினுடைய அந்த ரெட் ஆர்மியினுடைய படையெடுப்பு மூலமாக சீனாவுடைய விடுதலையை அறிவிக்கிறாங்க. அவங்க அறிவிக்கும் பொழுது இருந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா சீனா வந்து உலகத்திலேயே பதினோராவது ஏழை நாடு. அதாவது சீனாவை தவிர ஒரு பத்து நாடுகள் மட்டும்தான் ஏழையாக இருக்குது உலகத்திலேயே. அவங்களுக்கு கீழே அந்த பத்துலேயும் எட்டு நாடுகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஏழை நாடுகளாக இருக்கக்கூடிய சப்சஹாரன் ஏரியா, சப்சஹாரன் ஆப்பிரிக்கான்னு சொல்லக்கூடிய ஏரியாவில், மீதம் ரெண்டு நாடுகள் வந்து ஏசியாவில் இருக்குது. அப்படி இருந்த இதை வந்து அடுத்த செஞ்சுரி ஆஃப் ஹியூமிலியேஷன் பார்த்துட்டோம். அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அந்த தலைமை மாறக்கூடிய காலம் வரைக்கும் அவர்கள் செய்த சாதனைகள் வந்து நம்ம இந்த பாவர்ட்டி அலிவேஷன் அப்படிங்கிறத ஒரு ஆச்சரியமாக பார்த்தாலும் இதை விட ஒரு பெரிய ஆச்சரியம் அந்த இருபது இருபத்தஞ்சு வருஷம் நடந்த ஒரு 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 என்ன சொல்றது ஒரு புரட்சின்னு நம்ம கண்டிப்பாக அதை பேசியே ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சு வருஷத்துல மட்டும் நம்மளுடைய life span, average life span என்பது ஒரு ஆயுட்காலம், ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் சீனாவில் வந்து அவங்க விடுதலை அடையும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அவங்க விடுதலை அடையும் பொழுது அவங்களுடைய ஆயுட்காலம் வந்து முப்பத்தஞ்சு சராசரியாக இருந்தது. எழுபத்தி எட்டுல அவர்களுடைய சராசரி ஆயுட்காலம் வந்து எழுபதுக்கு தாண்டிடுச்சு, ஆல்மோஸ்ட் டபுள். அதாவது அந்த விடுதலை அடைந்த காலத்திலிருந்து அந்த மாதிரியான ஒரு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து எந்த நாட்டிலையும் அதுக்கு முன்னாடியே நடக்கல, அதுக்கு பின்னாடியே நடக்கல. அப்படியான ஒரு சாதனையை வந்து ஒரு சோசியலிச கட்டமைப்புக்கு உள்ளதான் அவர்களால் செய்ய முடிகிறது. ஏன்னா மக்கள் தான் முக்கியம். தோழர் நவநீதன் தோழர் பேசும்போது சொல்லும்போது யாருக்கு நன்மை பயக்குது அப்படிங்கிறதான அரசாங்கம், அதுதானே நம்ம ஒரு சோசியலிசம் அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ள போகிறது. நம்ம டெக்னிக்கல் டெஃபினிஷன்ஸ்குள்ள உற்பத்தி சாதனங்கள் நம்மகிட்ட இருந்தால் அதை சோசியலிசம்லாம் சொல்லலாம். பட் அந்த அது போகிற காலம் வரைக்கும் யாருக்கு நன்மை பயக்குதோ அதுதானே சோசியலிசம் நம்ம பேச முடியும். ஸோ வேறு சில இதுகளையும் சொல்கிறாங்க. எண்பது சதவீத அந்த படிப்பறிவு என்பது அவங்க தொடங்கும் பொழுது இருபது சதவீதமாக இருக்குது. வெறும் மேல்தட்டு மக்கள் மட்டும் படிக்கக்கூடிய அவர்களுக்கு மட்டும் இருந்த அதிகாரம் என்பதோ இல்லை படிப்பறிவு என்பதோ வந்து பரவலாக எண்பது சதவீதம், முக்கியமாக அர்பனில் பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறுக்கு மேலே போகுது. ரூரல் ஏரியாஸில் எழுபது சதவீதம் வந்து லிட்ரஸி என்பது. இது இல்லாமல் வந்து லைஃப் ஸ்பேன் சொல்லிட்டேன். பத்து சதவீத வளர்ச்சி, தொடர்ந்து பத்து சதவீத வளர்ச்சி அந்த இருபது இருபத்தஞ்சு நாடுகளும் ஆண்டுகளும் வந்து அந்த ஊரில் இருந்திருக்குது. மிக முக்கியமாக அந்த டைமில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிலீஃப் பேஸ்டு பாவர்ட்டி அலிவியேஷன் என்பது நடக்குது. அதில் வந்து ஒரு அஞ்சு கேரண்டி கொடுக்குறாங்க மக்களுக்கு வந்து இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அஞ்சு கேரண்டி பார்த்தீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம், ஹெல்த் கேரு, அப்புறம் அவர்களை அடக்கம் பண்ணுவதற்கான செலவு. இது ஐந்துமே வந்து எல்லா மக்களுக்குமாக கண்டிப்பாக நடக்கும் என்பது அவர்களுடைய கேரண்டியாக இருக்குது. ஸோ அந்த இருபது இருபத்தஞ்சு காலம் என்பது இப்படியாக ஒரு அதுக்கப்புறம் வரக்கூடிய இது இது எல்லாமே எப்படி பார்க்குறாங்க சீனாவை பொறுத்த வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேஸ், இப்போ மாவோ அவருடைய தலைமையில் இருந்த ஃபேஸ் ஆகட்டும், டெங்கு தலைமையில் இருந்த ஃபேஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜியாங் ஜாமியினுடைய ஃபேஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இப்போ ஜி, இது வந்து ஒன்று ஒன்றும் வந்து அதுக்கு முந்தின ஃபேஸை வந்து ஒரு அடித்தளமாக வைத்து அதற்கு மேலே தான் வந்து அதை அவர்களால் கட்டவே முடியுது. ஸோ இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் அவர் ஏற்படுத்தி வச்ச இந்த லிட்ரஸி ஆகட்டும், இல்லை மனித வளத்தை மேம்படுத்தியதாகட்டும், இதுதான் வந்து அவங்களுடைய ஓப்பனிங் அப்பும் புதுசாக ஃபேக்ட்ரிஸ் கட்டுவதற்கும் அதில் வேலை செய்வதற்கும் அவர்களுக்கு வந்து ஏதுவாக இருந்தது என்பதுதான் உண்மை. அதை திரும்ப திரும்ப டெங்கு வந்து அவருடைய கோட்ஸ் எல்லாம் கவனிச்சிங்கன்னா மாவோனுடைய டாக்ஸ் இல்லாமல் அவருடைய இதை அமைச்சிருக்க முடியாது என்பதை திரும்ப திரும்ப அவர் கடைசி காலம் வரையும் வலியுறுத்தி வந்திருக்கிறார். ஸோ அடுத்து இந்த டெங்குனுடைய பீரியடில் நடந்ததை பார்க்குறோம். இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவங்க தொடங்கும் பொழுது மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறினாலும் ஓரளவுக்கு அவர்களுடைய மிக அவசியமான தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டாலும் தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து அந்த உலக வங்கி சொல்லக்கூடிய அந்த ஒன்று புள்ளி சம் டாலர்ஸ் அதுக்கு குறைவாக தான் அவருடைய வருமானம் என்பது இருக்குது. ஸோ அந்த கணக்குப்படி தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து அவங்க வந்து ஏழ்மையில் இருந்தாங்க என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இருக்கக்கூடிய கணக்கு. ஸோ அப்போ வந்து டெங்கு சொல்லி ஆரம்பிக்கிற அந்த ஓப்பனிங் அப்புக்கே அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து சோசியலிசம் சோசியலிசம் என்பது வறுமையை நாம் பங்கு போட்டுவது பங்கு போட்டுக் கொள்வது கிடையாது, அது கிடையாது சோசியலிசம் சொல்லி தான் அவர் அந்த ஓப்பனிங் அப்புங்கிறத ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்போ தான் வந்து முத முதலாக டெவலப்மெண்ட் பேஸ்டு, அதாவது அவர்கள் மேம்பாடு அடைய அடைய அந்த அது வந்து ஏழை மக்களையும் சென்றடையக்கூடிய ஒரு தன்மை என்பது அவங்களுடைய அந்த பாலிசிஸில் உருவாகுது.
அப்போ வந்து முத முதல்ல பாலிட்டி பாவர்ட்டி அலிவேஷன், இந்த வறுமை ஒழிப்பு என்பதற்கான முதல் முதல் நிறுவனங்கள் வந்து டெங்கினுடைய காலகட்டத்தில் தான் தொடங்கப்படுது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாயத்தை வந்து மேம்படுவதற்கான வேலைகளும் அது வரைக்கும் விவசாயத்துக்கு மேலே எடுக்கப்பட்ட ஆக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் தீவிரமாக ரூரல் ஏரியாஸில் வறுமை ஒழிப்பு என்பது தீவிரமாக நடைபெறுவதற்கான வேலைகளும் டெங்கினுடைய பீரியடில் தொடங்குது போல. அப்புறம் டெங் ஜியாபிங்கினுடைய காலகட்டத்துக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போ தான் வந்து அவர் அடுத்த பிரதமர் என்பவர் வருகிறார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த இருபது வருஷத்தில் இந்த அந்த நாட்டினுடைய மேம்பாடு டெவலப்மெண்ட் என்பது வந்து ஓரளவுக்கு அந்த வறுமையை வந்து முக்கியமாக அந்த அர்பன் ஏரியாஸ், ரூரல்லேருந்து அர்பனுக்கு வந்து மக்கள் இடம்பெயர்ந்து வந்து அவர்கள் வேலைகளை சேரும்போது அவருடைய வறுமை என்பது ஓரளவுக்கு மட்டுப்பட்டது. ஸோ அந்த தொண்ணூறு சதவீதம் என்பது எழுபது சதவீதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் ஆயிடுது போல். அப்போ வந்து சில முக்கியமான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து நேஷ்னல் லெவலில் நாடாக பாவர்ட்டி அலிவேஷன், வறுமை ஒழிப்பு என்பது நாடாக ஒரு வேலையாக எடுத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த காலகட்டத்தில் தான் தொடங்குது. அது வரைக்கும் லோக்கல் லெவல்ஸில், ப்ராவின்ஸ் லெவல்ஸில் நடந்த திட்டங்கள் என்பது, நிறுவனங்கள் என்பது மத்திய, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் அக்ரிகல்ச்சர் டேக்ஸஸ் வந்து ஒழிக்கப்படுது இந்த காலகட்டத்தில் தான். முக்கியமாக வந்து ரெண்டு சென்டனரி கோல்ஸ் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சென்டனரி கோல்ஸ்னால் நூறாண்டு இலக்குகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. நூறாண்டு இலக்குகள் அப்படி என்னென்னா ரெண்டு போட்டிருக்கோம். ஒன்று வந்து C P C, Communist Party of China தொடங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இது ஒரு சென்டனரி. இன்னொன்று அந்த சைனாவினுடைய விடுதலை அறிவிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்போது, இது ஒரு ரெண்டாவது சென்டனரி. இந்த ரெண்டு சென்டனரிக்கும் ஒரு ஒரு கோலை வைக்கிறாங்க. அது முதல் கோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கான கோல் வந்து இதுதான் பாவர்ட்டி அலிவேஷன் என்பது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்போது கோல் வந்து ஒரு மாடரேட் சோஷியலிஸ்ட், மாடரேட் டெவலப்மெண்ட்டோட ஒரு சோஷியலிஸ்ட் கண்ட்ரி அப்படிங்கிறது இரண்டாவது சென்டனரி கோல். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தான் முத முதல்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஜி ஜிங் ஜி ஜின்பிங்கினுடைய காலகட்டத்தில் அதிகமாக அது திரும்ப திரும்ப பேசப்பட்டு வருகிறது. இன்னொரு நான் முதல்ல சொன்ன விஷயம் வந்து ரிலீஃப் அப்படின்ற மட்டும் இல்லாமல், அதாவது மக்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீபீஸாக அந்த மாதிரியான ஒரு இது மட்டும் இல்லாமல் டெவலப்மெண்ட், அவர்களையே வந்து அந்த வறுமை கோட்டிலிருந்து வெளியேறுவதற்காக அவர்களை எனேபிள் பண்ணுவது, அவர்களை சரி செய்வது என்பது இந்த காலகட்டத்தில் தான் நடக்குது போல. ரிலீஃப் டெவலப்மெண்ட் ட்ரிவன்லேருந்து ரிலீஃப் ரிலீஃப் ட்ரிவன்லேருந்து டெவலப்மெண்ட் ட்ரிவன் ஆகுது. அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அவர்களுடைய ஆக்சுவலி அவங்களுடைய நம்பர் வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் த்ரீ டாலர்ஸாக இருக்குது ரெண்டாயிரத்தி பத்தில் அவர்களுடைய அந்த பாவர்ட்டி லைன் என்பது. அதுபடி பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே வந்து ரெண்டு ரெண்டு சதவீத மக்கள் வந்து பாவர்ட்டிக்கு ரெண்டு வெறும் ரெண்டு சதவீத மக்கள் தான் அந்த தீவிர வறுமையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் திரும்ப அவங்களுடைய அந்த பாவர்ட்டி லைன் என்பதை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே எடுக்கிறாங்க. மற்ற நாடுகளில் வந்து அது ஆப்போசிட்டாக நடக்கும். நம்மளுடைய பாவர்ட்டியை வந்து நல்லா காமிக்கிறதுக்காக நம்ம வந்து அந்த கோடு, வறுமை கோடு என்பதை வந்து கீழே தள்ளுறதான் பெருவாரியான நாடுகளில் நடக்குது. அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அதை பாயிண்ட் நைன் த்ரீலேருந்து ரெண்டு புள்ளி மூணு டாலராக மாற்றுகிறார் அவர். அதுபடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜி ஜின்பிங் வரும்பொழுது பத்து சதவீத மக்கள் வந்து இதில் இருக்கிறாங்க. இதில் வந்து ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஜி ஜின்பிங் காலத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக டார்கெட்டட் பாவர்ட்டி அலிவியேஷன் சொல்லிட்டு ஒரு திட்டமிடப்பட்ட ஸ்பெசிஃபிக்காக, ஏன்னா இந்த காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி வந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த டெவலப்மெண்ட் என்பது முன்னேற்றம் என்பது வந்து ஒரு பேலன்ஸ்டாக இல்லாமல் ரூரல் அர்பன் இதுக்கு எல்லாமே சமமான ஒரு முன்னேற்றம் என்பது நடைபெறாமல் மேலே கீழேங்கிறது நடக்குது. சில ஏரியாஸில் வந்து முக்கியமாக அந்த வெஸ்டர்ன் ரீஜன்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் ரீஜன்ஸில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த டெவலப்மெண்ட் என்பது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. அதே போல் ரொம்ப பரவலாக இருந்த இந்த வறுமை என்பது ஒரு சில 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 ப்ராவின்சஸ்குள்ள, முக்கியமாக இந்த கிசோன்ற ஒரு ப்ராவின்ஸ், அதே போல் நம்ம ஜிங்ஜாங் ப்ராவின்ஸு, திபெட்டு, இது போன்ற பல ப்ராவின்சஸில் மட்டும் இந்த வறுமை என்பது கான்சன்ட்ரேட் ஆகிருக்குது. ஸோ அதுக்காக டார்கெட்டட் பாவர்ட்டி அலிவியேஷன் ஸ்பெசிஃபிக்காக அதை மட்டும் அந்த மக்களை, அந்த ஊர்களை, அந்த கவுண்டிகளை, கவுண்டியில் டிஸ்ட்ரிக்ட், அந்த டிஸ்ட்ரிக்டை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து நம்ம இந்த வறுமை ஒழிப்பு என்பதை செயல்படுத்த வேண்டும். அந்த மாதிரியான ஒரு டார்கெட்டட் பாவர்ட்டி அலிவியேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு நடக்குது. இதில் முக்கியமாக வந்து இது சீனாவை பொறுத்த வரைக்கும், சோசியலிச நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லோகன் இருக்கு இல்லைங்க, அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அஞ்சு கேரண்டி, அஞ்சு உத்தரவாதங்கள் மாதிரி இந்த டார்கெட்டட் பாவர்ட்டி அலிவேஷனை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒரு வருமானம், ஒரு வருமானம் என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரெண்டு புள்ளி மூணு டாலர் என்பது. அப்புறம் இரண்டு உத்தரவாதங்கள், ரெண்டு உத்தரவாதங்கள், அது வந்து எல்லாருக்கும் உணவு மற்றும் உடை என்பது. மூணாவது மூன்று கேரண்டி ஆர் மூன்று வாக்குறுதிகள். இதுக்கு வந்து எல்லாருக்கும் மருத்துவ வசதி, மின்சாரம், தண்ணீர் வசதி கொண்ட வீடுகள், அதுபோல் ஒன்பது வருட இலவச கல்வி. இது இதுதான் வந்து எல்லாருக்கும் நடக்கணும். இது எங்கேருந்து வருது அப்படின்னா மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி என்று சொல்லக்கூடிய இப்போ மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம நாட்டிலையுமே ஒரு பன்னெண்டு இண்டிகேட்டர்ஸ் கொண்ட மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி என்பது அதை தான் வந்து பாவர்ட்டியாக பார்க்குறாங்க. இது வந்து அமர்த்தியா சென் அவர் தான் தியரைஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த மல்டி டைமென்ஷனல்
சொல்லுங்க, அவர் பேர்லாம் யூஸ் பண்ணுறது தப்பா இருக்கு.
சரி அது அதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க.
அவர் பேர் தான் யூஸ் பண்ணுறது.
ஸோ இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி என்பதை தான் வந்து அவங்க பேஸாக எடுத்து வெறுமனே வருமானம் என்பது வந்து ஒருவருடைய வாழ்வு தரத்தை வந்து நம்ம அதை வச்சு நம்ம வரையறுக்கக்கூடாது என்ற இதோட அந்த ஐந்து விஷயங்களை நான் சொன்ன அந்த ஐந்து விஷயங்களை வந்து இதுவாக வச்சுட்டு நடத்துகிறாங்க போல. அதே போல் இதில் என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ தண்ணீர் வசதி அப்படின்னா அந்த தண்ணீர் வசதியை எக்ஸாம்பிளுக்கு அந்த பேப்பரில் என்ன போட்டிருக்கேன், தண்ணீர் வசதி என்பது வெறும் சுத்தமான தண்ணி மட்டும் கிடையாது. அந்த தண்ணியை எடுத்து வருவதற்கோ இல்லை அவர்களுக்கு கிடைப்பதற்கோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகக்கூடாது, இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகக்கூடாது, இதுதான் கணக்கு. ஸோ நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண அத்தனை லட்சம் மக்களுக்கும் தண்ணீர் என்பது சுத்தமான தண்ணீர் மெஷர்மெண்ட்ஸோடு இருக்கணும். ரெண்டாவது, அந்த தண்ணீர் அவர்களுக்கு கிடைப்பதற்கு போய் எடுத்துவதற்கு இவ்வளவு நேரம் தான் இருக்கணும். இதுதான் எவாலுவேஷன் கிரைட்டீரியா. இதே போல் வருமானம், இதே போல் வீடு. வீடு என்பது வந்து வெறுமனே அவர்கள் தங்குவதற்கான ஒரு மற்ற நாடுகளுடைய கணக்கு வந்து மேலே ஏதாவது இருந்து அது வீடு, அது தார்பாயாக இருந்தாலும் சரி, வெறுமனே தென்னை மட்டையாக இருந்தாலும் சரி, கூரையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ளைஓவராக இருந்தாலும் சரி, அது வீடு. இங்கே வந்து வீடு என்பதற்கான வரையறை அது கிடையாது. இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும், கான்கிரீட் இருக்கணும், இதுதான் வரையறை. இப்படி இந்த ஐந்து விஷயங்களையும் அவர்களுக்கு உறுதி செய்வது என்பது தான் வந்து இந்த டார்கெட்டட் பாவர்ட்டி அலிவேஷனுடைய ஒரு முக்கியமான ஒரு எய்மாக இருந்தது போல. அடுத்து வந்து யாருக்கு இது வந்து இந்த என்ன நடக்கணுன்றது, அதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சு ஸ்டெப் இது இருக்குது. யாருக்கு வறுமை ஒழிப்பு என்பது இதுதான் டார்கெட்டட் பாவர்ட்டி அலிவேஷன் சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும், அந்த குறிப்பிட்டவர்களை எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி இவங்களை வந்து இவங்களுக்கெல்லாம் தான் வந்து தேவை இருக்கிறது, இவர்களையெல்லாம் தான் நாம் வந்து உயர்த்த வேண்டும், இவர்களுக்கெல்லாம் தான் பிரச்சனை இருக்குது, இவர்களுக்கெல்லாம் தான் அந்த பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் நான் ஏற்கனவே சொன்ன வந்து எத்தனை பேர் போனாங்கன்னு சொல்லிட்டு எட்நூறாயிரம் பேர், எட்டு லட்சம் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் வந்து எல்லா ஊர்களுக்கும் அனுப்பி இந்த கணக்கெடுப்பு என்பது நடக்க நடக்க நடத்து நடக்க நடக்குது. இதை சரிபார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் பேர் சரிபார்க்குறாங்க. முக்கியமாக டெக்னாலஜி டெக்னாலஜி யாருக்கு யூஸ் ஆகுதுங்கிறதும் சோஷியலிசம் தான். டெக்னாலஜி யாருக்கு யூஸ் ஆகுது என்பதும் இங்கே ஒரு இதுதான். அந்த ஒரு சில வீடியோஸ் இருக்குது அந்த பாவர்ட்டி அலிவேஷன் சம்மந்தமாகவே சிஜிடிஎன் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். பிக் டேட்டான்ற ஒரு டெக்னாலஜியில் இப்போ ஒரு ஒரு ப்ராவின்ஸ்லையும் ஒரு ஒரு கவுண்டிலையும் அந்த ஊரில் எத்தனை பேர் வறுமை கோட்டின் கீழ் இருக்கிறார்கள் இந்த ஐந்து பேராமீட்டர்ஸ் படி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மேப்பாகவே பார்க்குறாங்க. அது அது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஒருத்தரையும் நீங்கள் போய் கிளிக் பண்ணி அவருடைய தற்போதைய நிலைமை, அது வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ எதுவோ அந்த ஊரில் அந்த ஊருக்காக இன்சார்ஜ் அனுப்பப்பட்ட அந்த க அந்த தோழர் வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் வந்து அதை அப்டேட் பண்ணுறாங்க. அது வந்து அந்த மேப்பில் அவர்களுக்கு ஒன்று ஒன்றாக பச்சையாவதோ சிவப்பாவதோ என்பது நடக்குது. அது மொத்தமும் பச்சையாகும் போது சில காலத்துக்கு பச்சையாக இருக்கும் பொழுது தான் அவர்கள் வந்து அதை வறுமை ஒழிப்பீட்டுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள், வறுமை வறுமை கோட்டுக்கு மேல் வந்து விட்டார்கள் என்பது வந்து அவர்கள் நிர்ணயம் செய்கிறார்கள். அது அந்த நம்பர்ஸ் பார்த்தோம். கடைசியாக ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிராமங்களில் மூணு கோடி குடும்பங்கள் ஒம்பது புள்ளி சம்திங் இத்தனை கோடி மக்கள் தான் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, பயனாளிகளாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு அவர்களை கணக்கு சேர்க்கிறாங்க. யாரால் செய்யப்படுகிறது? திரும்பவும் யாரால் இதை செய்யணும்னு வரும்பொழுது முக்கியமாக இந்த ஊர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன நம்பர் தான், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கட்சி உறுப்பினர்கள் வந்து எல்லா ஊர்களுக்கும் அனுப்பப்படுறாங்க. அதில் டீம்ஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் டீம்ஸ் உருவாகுது. சாரி, முப்பது லட்சம் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்கள் பணியில் ஈடுபடுகிறார்கள். இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் கட்சி உறுப்பினர்கள் அந்த கிராமத்திலே வருடம் பல வருடங்கள் தங்கி பணிபுரிகிறாங்க. எக்ஸ்ட்ரா டேட்டாவாக பல பேர் வந்து அந்த அவர்களுக்கு உகந்ததாக இல்லாத இருந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ்லேயும் பல காரணங்களாக ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து அதில் இறந்ததாகவும் சொல்லப்படுகிறாங்க. வறுமை ஒழிப்பு என்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அஞ்சு வழிகள் சொல்கிறாங்க. அஞ்சு வழிகளில் வந்து அந்த வறுமை ஒழிப்பு என்பது நடந்தது. ஒன்று வந்து தொழில்துறை முன்னேற்றம், இண்டஸ்ட்ரியலைசேஷன் ப்ளஸ் அக்ரிகல்ச்சர் மட்டும், இண்டஸ்ட்ரியலைசேஷன் மட்டும் இல்லாமல் வணிகம் என்பது வந்து அந்த அக்ரிகல்ச்சரல் ஏரியாஸ்லையும் கொண்டு போகிறாங்க. முக்கியமாக இ காமர்ஸ், அலிபாபா போன்ற கம்பெனிஸ் வந்து இதுக்கு நிறைய அந்த அந்த ஷீட்டை பார்த்தீங்கன்னா புரியும். இந்த மாதிரி ப்ரைவேட் என்டர்பிரைசஸை வந்து இன்டர்நெட் மூலமாக பல ஊர்களில் இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்கள், வெறுமனே அக்ரிகல்ச்சர் ஆகட்டும், இல்லை பவுல்ட்ரி, கேட்டல், கால்நடை உடைய பொருட்கள் ஆகட்டும், அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், இப்படி வந்து இந்த வெஸ்டர்ன் ரீஜியன் மொத்தமும் வந்து அவர்களால் வந்து ஓரளவுக்கு இந்த தொழில்துறை முன்னேற்றத்தினால டெவலப் பண்ண முடிஞ்சது. அதை சொல்லியிருக்கோம் முன்னாடி. முப்பதாயிரம் தொழில்துறை தளங்கள் உருக்கா உருவாக்கப்பட்டன. இந்த காலகட்டத்தில் முப்பதாயிரம் தொழில்துறை தளங்கள் என்பது உருவாக்கப்படுது. இதன் மூலம் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு என்பதும் உருவாக்கப்படுது தோழர். இது வந்து தொழில்துறை முன்னேற்றம். அது ஒரு படம் வந்து ஒரு அந்த வெஸ்டர்ன் ரீஜியனில் ஒரு ரூரல் ஏரியாவில் தொடங்கப்பட்ட ஃபேக்ட்ரிஸ், இந்த ஈஸ்டில் கான்சன்ட்ரேட் பண்ண ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸை வந்து இன்டீரியர்ஸுக்கும் அனுப்புகிறாங்க. அதை ஒரு படமும் போட்டிருக்கிறோம் இங்கே. இடமாற்றம், இந்த இடமாற்றம் என்பது ரீலொகேஷன். இயற்கை சீற்றங்கள் நிறைய நடக்கக்கூடிய இடத்துல, இல்லை ரோடுகளே போட முடியாமல் மலை பிரதேசம், இல்லை அதிகமான குளிர் பிரதேசம், இன்னர் மங்கோலியா போன்ற பகுதிகள், டிபெட்டில் இருக்கக்கூடிய பல ஏரியாஸு, இங்கே இருக்கிற மக்களை எல்லாம் வந்து ரீலோகேட் பண்ணுறாங்க. அவர்களுக்கு ஒரு இந்த உயர்ந்த கட்டிடங்களை, அந்த மாதிரியான ஒரு காம்ப்ளெக்ஸஸ், ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸஸை வந்து கட்டி அந்த ரீலொகேஷன் என்பது நடக்குது. அந்த ரீலொகேஷன் நடப்பதோடு மட்டும் இல்லாமல் அவங்க அங் அவங்களுடைய நிலத்தையோ அங்கிருந்த வாழ்வாதாரத்தையோ இழந்து வருவதனால இங்கே வருபவர்களுக்கு இவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்குவதற்கு அவர்களான வேலை, அவர்களுக்கான வேலை வாய்ப்பாகட்டும், இல்லை அவர்களுக்கான அந்த குழந்தைகளுக்கான பள்ளிக்கூடங்களாகட்டும், இல்லை முதியோர்களுக்கான அவங்களுடைய ரெஸ்ட் ஏரியாஸ் ஆகட்டும், இல்லை கல்ச்சரல் சென்டர்ஸ் ஆகட்டும், பிளே கிரவுண்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன அந்த கோஸ்ட் சிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அடுக்குமாடி கட்டிடங்கள், அந்த மாதிரி ஏரியாஸில் அவர்கள் மீண்டும் குடியமர்த்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்கு, அந்த ஏரியாவில் தொடங்கப்பட்ட தொழில்துறை நிறுவனங்கள், இதன் மூலமாக ஒரு எழுபத்தஞ்சு சதவீத மக்களுக்கு வந்து அங்கிருந்த மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு என்பதும் உறுதி செய்யப்படுகிறது தோழர். அது ஒரு சில பிக்சர்ஸை போட்டிருக்கோம். இது முன்னாடி இருந்த வீடு, அதே இடத்துல என்ன மாதிரியான ஒரு செட்டப் உருவாகுதுங்கிறது. அதே போல் ஒரு அம்மா வந்து அவங்களுடைய பழைய வீட்டு பழைய வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற படமும், அவர்களுக்கு இப்போது கொடுக்கப்பட்ட வீட்டினுடைய ஒரு படமும், அந்த இது நான் சொன்ன அந்த ட்ரைகான்டினல் ரிப்போர்ட்டில் இந்த படங்கள்லாம் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். அடுத்து வந்து கல்வி என்பது, மூணாவதாக கல்வி என்பது வந்து எப்படி வந்து கிளியராக இருக்கா கல்வி. ஸோ இந்த ஜெனரேஷனல் பாவர்ட்டி, நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து இது வந்து நகர்ந்து போகுது, வறுமை என்பது வந்து கடத்தப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து கல்வியின்மை என்பதை வந்து புரிந்து கொண்டு, கல்வி என்பது வந்து நான் அந்த ஏற்கனவே அவங்க சொன்ன அந்த அஞ்சு ப்ராமிசஸில் வந்து முக்கியமான ஒரு விஷயமா ஒன்பது வருட இலவச கல்வி என்பது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, திபெத்து, ஜிங்ஜாங் போன்ற பகுதிகளில் பதினாலு வருடங்கள் வரைக்கும் இலவச கல்வி என்பது உறுதி செய்யப்படுகிறது தோழர். அதை நடத்திருக்கிறாங்க. அதே போல் அறுபத்தி நாலு கோடி மாணவர்களுக்கு கல்வி உதவி, நாலு கோடி மாணவர்களுக்கு உணவு, ஒன்று புள்ளி ஏழு கோடி ஆசிரியர்கள் கிராம பகுதிகளுக்கு. இது ஒரு ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்டு. சிட்டியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம இது ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆர் காலத்துலேருந்தே பார்க்கலாம். கலெக்டிவைசேஷன் ஒரு அந்த நில ஒன்றா சேர்க்கும் பொழுது வந்து சிட்டியில் இருக்கக்கூடிய யூத்தை வந்து அனுப்புனதாகட்டும், மாவோ காலத்தில் வந்து இந்த ஃபுட் பேர் ஃபுட் டாக்டர்ஸ்னு சொல்லக்கூடிய வெறும் காலில் ச இருந்த மருத்துவர்களை சிட்டிலேருந்து அனுப்புனதாகட்டும், அதே போல் இங்கே வந்து அந்த மூணு லட்சம் பேர் நான் கட்சி உறுப்பினர்களை இதுக்காகட்டும், அதே போல் வாத்தியார்களை வந்து இதில் வேலை செஞ்சால், கிராமப்புறங்களில் வேலை செஞ்சால் அவர்களுக்கு இன்சென்டிவ், ஃப்ரீ எஜுகேஷன் போன்ற விஷயங்களை கொடுத்து பல ஆயிரம் கணக்குள்ள ஆசிரியர்களை வந்து பணிக்கமர்த்தியது. இந்த மாதிரியான அதுதான் குறிப்பாக சொல்லியிருக்கேன். எல்லா சோசியலிச நாடுகளைப் போலவும் நகரங்களில் இருக்கும் இளைஞர் பலர் கிராமங்களிலும் பணிபுரி பணிபுரிகின்றனர் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதே போல் கணக்குகள் நிறைய இருக்குது. இதில் இன்னொன்று வந்து பார்க்கணும், நம்ம சோசியல் மீடியாவாகட்டும் இல்லை ஜென்ரல் மீடியாலேயே வந்து திபெத்து, சிங்ஜியாங், இன்னர் மங்கோலியா போன்ற பகுதிகள் வந்து ஹான் சைனீஸ் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, அந்த பகுதிகளில் டெவலப்மெண்ட் இல்லை, அந்த டெவலப்மெண்ட் எல்லாமே ஹான் சைனீஸ், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டி, அங்கே வந்து பெருசாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து ஹான் சைனீஸ், அவர்களுக்கு மட்டும்தான் எல்லாமே சென்றடையுதுங்கிறத அதை வந்து அந்த ஒரு தகவலை வந்து உடைக்கக்கூடிய விதமாக கல்வி வளர்ச்சியை புரிந்து கொள்ள திபெத்திய மாகாணத்தில் பல் புள்ளி விவரங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திபெத்தில் மட்டும் கல்விக்காக நூறு பில்லியன் யுவான் செலவு பட்டிருக்குது. நூறு பில்லியன்னா டிவைடட் பை ஏழு, ஒரு பதினாலு மில் பில்லியன் டாலர்கள் திபெத்தில் மட்டும் கல்விக்கு மட்டும் செலவு செய்யப்பட்டிருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில். அதனால என்ன நடந்ததுங்கிறதையும் பார்க்குறோம். இருபத்தி அதாவது ரெண்டு சதவீதம் பள்ளி சேர்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு வெறும் ரெண்டு சதவீதம் இருந்த பள்ளி சேர்க்கை என்பது இப்போ தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு, ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஆல்மோஸ்ட் எல்லாரையும் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புனது. நாற்பது சதவீத மக்களை கல்லூரிகளுக்கு அனுப்பின ஒரு சாதனையும் திபெத்தில் நடந்திருக்கு தோழர். நாலாவதாக சமூக உதவி திட்டங்கள். இது வந்து சமூக உதவி திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது நமக்கு முடியும் முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லை. சிலருக்கு வந்து வயது மூப்பாகட்டும் இல்லை உடல் நலம் சரியில்லாமல் இருக்கலாம், இவர்களுக்கான விஷயம், இவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக டைரக்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ் என்னக்கூடிய பண உதவி என்பதும் பென்ஷன் என்பது போன்ற விஷயங்களும் நடக்கிறது தோழர். இது வந்து நாலாவது. ஐந்தாவதாக மிக முக்கியமான விஷயம் எக்கலாஜிக்கல் காம்பன்சேஷன் சொல்கிறாங்க. நம்ம இன்டர்நெட்டில் ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டில் இருந்தவங்களாம் பார்த்துருப்போம், ஷாங்காய் போன்ற நகரங்களில் பொல்யூஷன் வந்து எவ்வளோ பயங்கரமாக இருந்தது, அந்த ஊரே வந்து தெரியாது, வெறுமனே புழுதியும் மண்ணுமாக புகையுமாக இருக்கும். ஸோ அதை வந்து இன்னைக்கு தேதியில் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு என்பது சீனா மட்டும்தான். அதனுடைய உற்பத்தியிலையும் அதுதான். இது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம், பல லட்சம், பல பல ஆயிரக்கணக்கான, பல லட்சம் கணக்கான ஹெக்டேர் நிலங்கள் வந்து மீண்டும் ரீஃபாரஸ்டேஷன், அதுக்கு ஒரு படத்தையும் இங்கே போட்டிருக்கோம். சுத்தமாக பாலைவனமாக இருந்த பகுதிகளை எல்லாம் வந்து மீண்டும் வந்து அவர்கள் வந்து பச்சையாக ஆக்கியிருக்காங்க, காடுகளாக ஆக்கினாங்க, பசுமை பகுதிகளாக மாற்றிருக்கிறார்கள். இதனால் அவருடைய ஏர் குவாலிட்டி, லிவிங் கண்டிஷன்ஸ் இது எல்லாமே மாறி இருக்கிறது. ஸோ இப்படி ஒரு ஐந்து அஹ், செயல் திட்டங்கள் மூலமாக அவர்கள் வந்து இந்த பாவர்ட்டி அலிவேஷன், வறுமை ஒழிப்பு என்பதை செயல்படுத்தியிருக்கிறாங்க. இது ஸோ இதுதான் அவங்களுடைய மெத்தடு, மெத்தடாலஜி, யார் யூஸ் பண்ணாங்க, எப்படி பண்ணாங்கன்றதெல்லாம். அஹ், நவநீதம் தோழர் சொன்னது தான், வளர்ச்சி என்பது யாருக்கானது, அதில் வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய பயன்கள் வந்து யாருக்கு போய் சேரணும், அதுதான் அரசு என்பதற்கான வித்தியாசம். சோசியலிஸ்ட் அரசு, முதலாளித்துவ அரசு என்பதை நாம் பிரித்து பா-, பார்ப்பதற்கும், கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்த்த முடியும். வளர்ச்சி என்பது எல்லா நாட்டிலையும் நடக்கும். நம்மளையும் மூணு ட்ரில்லியனோ ஆறு ட்ரில்லியன் டாலர் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அது யாருக்கானது? எத்தனை பில்லியனர்ஸ் இருக்கிறாங்க, அங்கேயே மில்லியனர்ஸ் இருக்காங்க. எத்தனை பேர் வறுமை கோட்டுக்கிட்டு மேலே எடுத்துட்டு வந்தோம், எத்தனை பேர் உண்மையான கோடு போட்டு மேலே கொண்டு வந்தோம், கோடை நம்மளாம் கீழே இறக்காம எத்தனை பேர் நம்ம கொண்டு வந்தோன்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் மட்டுமே, சோசியலிச நாடு என்னை, என்-, என்று தன்னை வரையறுத்து கொண்ட ஒரு நாடுனால மட்டுமே இப்படியான சாதனைகளை செய்ய முடியுது. அந்த இன்ஸ்பிரேஷனை வந்து நம்ம எடுத்துக்கணும், இதை கொண்டு போகணும், இந்த சாதனைகளை வந்து நம்ம மக்களுக்கு கொண்டு போகணும் என்று பேசி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.